ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் 5ஆம் தேதி தந்தை ஸ்டான் சுவாமி அவருடைய நினைவு தினம் கொண்டாடப்படுகின்றது. எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் அவரை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். அவர் சேசபையைச் சேர்ந்த ஒரு கத்தோலிக்க அருள் பணியாளர். தந்தை ஸ்டான் சுவாமி அவர்களை நாம் நினைவு கூறத்தான் வேண்டும். ஏனெனில் அவர் மற்ற அருள் பணியாளர்களைப் போன்று இட்ட பணியை மட்டும் செய்து கொண்டு அமைதியாக வாழ்ந்தவர் அல்ல. மலைவாழ் மக்களுடைய, பழங்குடியின மக்களுடைய வாழ்விலே அதிகம் அக்கறை காட்டியவர். அவர்களுடைய குரலாக அவர் வாழ்ந்தார். பழங்குடியினர் தங்களுடைய நில உரிமையை காக்க வேண்டும் அவர் கண்ணும் கருத்துமாக இருந்தார். தங்களுடைய வாழ்வாதாரங்கள் பறிக்கப்படுகிற பொழுது அதை எதிர்த்து நிற்கின்ற துணிவை பெறுகின்றவர்களாக வாழவும் அவர்களுக்கு தூண்டுகோலாக அமைந்தார். பழங்குடியின மக்களுடைய பிள்ளைகள் கல்வி அறிவு பெற வேண்டும் என்பதில் மிகுந்த அக்கறை காட்டியவர். இந்த பழங்குடியின மக்கள் அவருடைய சொந்த இன மக்கள் அல்ல. அவர் தமிழகத்திலிருந்து சென்றவர். அந்த மக்களுடைய பண்பாடு இவருடைய பண்பாடு அல்ல. அவருடைய கலாச்சாரம் இவருடைய கலாச்சாரம் அல்ல. அவர்களும் என்னுடைய சகோதரர்கள் சகோதரிகள் என்ற உணர்விலே அவர்களோடு கூட வாழ்ந்து அவருடைய உரிமைகளுக்காக போராடியவர். ஆனால் அவரை தீவிரவாதி என்று அவர் மீது குற்றத்தை சுமத்தி அவரை கைது செய்து பிணை கூட கொடுக்காமல் அவரை அலைக்கழித்து சிறையிலிட்டு அவர் பல்வேறு துன்பங்களை அனுபவிக்க நேர்ந்தது. 80 வயதுக்கு மேலான அவருக்கு மனிதாபிமானத்தோடு அவரை நடத்தாமல் அவரை துன்பத்துக்கு உள்ளாக்கினார்கள். ஏழை எளிய மக்கள் மீது அன்பு கொண்டு அவர்களுக்காக உழைத்தது தீவிரவாத செயலா? அவருடைய உரிமைகளுக்காக போராடியது தேச நலனுக்கு எதிரான செயலா? இல்லை. ஆனால் அவர் மட்டும் ஏன் அப்படி வாழ்ந்தார், செய்தார்? எல்லோரையும் போன்று தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்திருக்கலாமே. ஆனால் இயேசுனுடைய சீடராக இறைவன் தன்னை அந்த மக்களுடைய பணிக்காக அழைத்திருக்கிறார் என்பதை கால சூழ்நிலையில் உணர்ந்து, காலத்தின் அறிகுறிகளை உணர்ந்து அவர்களுக்காக வாழ ஆரம்பித்தார். கடைசியில் அவருக்கு கிடைத்த பரிசு என்ன? தீவிரவாதி என்ற பட்டம், தேச நலனுக்கு எதிராக செயல்பட்டவர் என்ற குற்றச்சாட்டு. அவருக்கு பார்க்கின்சன் நோயினால் கைகால்கள் நடுங்கிய பொழுது அவர் தண்ணீர் குடிப்பதற்கு உறிஞ்சுகுழல் உள்ள ஒரு டம்ளரை கூட கொடுப்பதற்கு அதிகாரிகள் மறுத்தார்கள். அந்த வயதான காலத்திலே நோயுற்றிருந்த ஒருவருக்கு இதை கூட செய்ய முடியாத அளவிற்கு இந்த அரசாங்கம் செயல்பட்டது என்றால் அவர் அப்படிப்பட்ட பெரிய குற்றவாளியா? நீதிமன்றத்தில் அவர் குற்றவாளி என்று அரசாங்கம் வாதாடினாலும் பொதுமக்கள் மத்தியிலே அவர் ஒரு புரட்சியாளர், மக்களுடைய மகத்தான தலைவர், மக்களுக்காக வாழ்ந்தவர் என்ற எண்ணம் இருக்கிறது. அவருடைய மரணத்தை நம் நாட்டு பொதுநலவாதிகள் மட்டுமல்ல, ஏன் உலகத் தலைவர்களே கண்டித்தார்கள். அவருடைய கணினியின் மீது நவீன யுக்திகளெல்லாம் கொண்டு அவர் தீவிரவாதிகளோடு தொடர்பு இருந்தது போன்ற ஒரு தோற்றத்தை பொய்யாக உருவாக்கினார்கள் என்பது இப்பொழுது வெட்ட வெளிச்சமாகிறது. பல பத்திரிகைகள், வெளிநாட்டு பத்திரிகைகள் அதை வெளிக்கொணர்ந்திருக்கின்றன. இப்பொழுது இந்த அரசாங்கமும் நீதிமன்றமும் என்ன சொல்லும் அவருடைய உயிரின் விலைக்கு? அவர் ஒரு அருள் பணியாளராக, ஒரு இறைவாக்கினராக இன்று வாழ்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. எல்லா குருக்களுக்கும் அருள் பணியாளர்களுக்கும், குறிப்பாக இளம் துறவிகளுக்கும் அவருடைய வாழ்க்கை ஒரு பாடமாக அமைகிறது. ஆகவேதான் அவருடைய இறந்த நாளாகிய ஜூலை 5ஆம் தேதி தமிழகம் எங்கும் அல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகளவிலே நினைவு தினமாக கொண்டாடப்படுகிறது. இதை பெருமையாக கருதிவிட்டு நாம் அவரை மறந்துவிட முடியாது. அவரை போன்று ஒவ்வொரு அருள் பணியாளரும் தங்களுடைய வாழ்க்கை சூழலில், பணித்தளங்களில் இருக்கின்ற சூழ்நிலைகளில் அவருடைய பணி யாருக்கு என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தங்களுடைய பணியை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதிலே இவர் நமக்கு ஒரு சிறந்த பாடமாக அமைகிறார். ஆகவே பொதுநிலையினருக்கும் இவர் மிகச்சிறந்த முன் உதாரணமாக திகழ்கிறார். ஆகவே கத்தோலிக்க திரு அவையினர் எல்லாரும் இந்த மாபெரும் மனிதரை, மறைசாட்சியை எல்லோரும் நினைவு கூற வேண்டியது கட்டாயம், அவசியம் என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். குறிப்பாக தமிழக திரு அவையிலே ஒவ்வொரு பங்கு தளத்திலும் இவர் ஜூலை 5ஆம் தேதி சிறப்பாக நினைவு கூறப்பட வேண்டும்.
ஏனெனில் கிறிஸ்துவ அழைப்பு என்பது ஒரு தனிப்பட்ட வாழ்வுக்கான புனிதத்திற்கான அழைப்பு அல்ல. மாறாக அது கிறிஸ்துவனுடைய மதிப்பீடுகளை பொதுவெளியிலே வாழ்ந்து காட்ட ஒரு பெரிய அழைப்பு. அருள் பணியாளர்கள், கிறிஸ்துவ பொதுநிலையினர், அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் எல்லோரும் எல்லாமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்ற எண்ணம் மறைந்து போகின்ற இந்த காலத்திலே இதற்கு எதிர்மாறான லட்சியங்களை கொண்டு வாழ்ந்தவர்தான் ஸ்டான் சுவாமி அவர்கள். ஆகவே அவரை தமிழகத்திலே ஒவ்வொரு பங்குத்தளத்திலும் நினைவு கூற வேண்டும். அவரை பற்றிய வாழ்க்கை வரலாற்றை, சுருக்கத்தை மக்களுக்கு எடுத்து கூறலாம். ஒரு பொதுக்கூட்டம் நடத்தலாம். அவரை பற்றி எடுத்து சொல்லி அவரை போல் நாம் வாழ வேண்டும் என்று எல்லோருக்கும் அழைப்பு விடுக்கலாம். அவரது வாழ்க்கை குறிப்பை பிரதிகளாக மக்களுக்கு விநியோகிக்கலாம். அவருடைய வாழ்க்கை ஒரு நாடகமாகவோ கலை நிகழ்ச்சி வழியாகவோ மக்களுக்கு எடுத்து சொல்லலாம். இதுபோன்று செய்கிற பொழுது உண்மையிலேயே மக்களுக்கு கிறிஸ்துவ விசுவாசம் என்றால் என்ன என்ற உண்மை புரியும். அவரை போல் நாம் அக்கறையோடு, சமூக அக்கறையோடு வாழ முடியுமே என்ற நினைவை நம்மிடம் ஏற்படுத்தலாம். ஆகவே ஒவ்வொரு பங்கிலும் அவர் அன்று நினைவுகூரப்பட வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் மத்தியிலே இவரை பற்றிய செய்தியை கொண்டு சேர்க்க வேண்டும். அன்றைய தினம் ஒவ்வொரு பங்கிலும் நினைவு கூறப்பட வேண்டும் என்பது மிக மிக அவசியம் என்பதை நான் உணர்கின்றேன்.